அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
மூன்றரை லட்சத்துக்கு வீடு ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். இந்த வீடு வந்து ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். கிருஷ்ணா நகர் ஏரியா, ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில். வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு வந்து தனி வீடு. ஒத்தி அமௌண்ட்டு மூன்றரை லட்சம். பாத்ரூம் வந்து இந்தியன் டைப்பில் தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா அவங்க ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெயின் ரோட்டிலேருந்து வீடு வந்து ஒரு முந்நூறு மீட்ரு நானூறு மீட்ரு தூரத்தில் இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தர்றோம். ஒத்தி அமௌண்ட்டு மூன்றரை லட்சம். ரேட்டு வந்து பேசிக்கலாம். வீடு தனி வீடு.